ஹலோ வீவர்ஸ், பாக்கியலட்சுமி நியூ இந்த இடத்துல ராதிகா இருந்துட்டு கோபி ப்ளீஸ் கோபி தயவு செஞ்சு வந்து நீங்கள் வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா கோபி கிட்ட அவங்களுடைய அம்மாவும் பேசுறதுனால, அம்மா இங்கே பாருங்கம்மா, இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம் சரிங்களா, அதனால வந்து நான் ராதிகாவோட வீட்டுக்கே போகிறேன் அப்படின்றாங்க. உடனே கோபின்றாங்க, இல்லைம்மா நான் யோசிச்சு தாம்மா எல்லாமே சொல்கிறேன்றாங்க. அங்கே வந்து நான் அப்புறம் உங்களுக்கும் பாக்கியாவுக்கும் பிரச்சனை, பாக்கியாவுக்கும் கஷ்டம், அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன், இனி நாங்கள் வர்றதில்லம்மா, நான் வந்து அந்த வீட்டுக்கே போகிறேன்றாங்க. ஒன்றும் இல்லைம்மா நான் நல்லா தான் இருப்பேன்றாங்க. இந்த இப்போ தானே உடம்பு சரியே வந்திருக்க கோபி, மறுபடியும் அவ கூட இருந்தேன்னா தேவையில்லாத உனக்கு கஷ்டம் தான், இப்போ தானே நீ சரியா இருக்க, மறுபடியும் வந்து நீ கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாதுடா கோபின்ட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க ஈஸ்வரி. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாதுமா, நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு என்னம்மா ஆக போகுது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சரிங்களா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா கோபி உடனே அம்மா வேண்டாம் தூக்கி போட்டுட்டு உன் பொண்டாட்டி சொன்னதை வந்து கேட்டுட்டு நடந்துக்கிறல்ல அப்படின்றாங்க. அப்படி இல்லைம்மான்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அப்படிதான்டா அர்த்தம் அப்படின்றாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, யாருக்கும் எந்த கஷ்டம் வேண்டாம் தான்மா அப்படின்றாங்க. சரி ஓகேடா, நீ எங்கே இருந்தாலே நல்லா இருந்தா எனக்கு அது போதும்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. ராதிகா கோபி வீட்டுக்கு வர்றதுக்கு ஒத்துக்கிட்டதை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.